இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாக்கியலட்சுமி ராதிகா அவங்களுடைய ஆசை மகன் கூட கொஞ்சி விளையாடுற காட்சி சமூக வலைதளங்கள்ல இப்போ வைரலாகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர பாக்கியலட்சுமி அப்படின்ற சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வந்தவங்க தான் நடிகை ரேஷ்மா. இவங்க வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்துல புஷ்பா கதாபாத்திரத்துல நடிச்சு பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் சீரியல்ல தன்னை அடையாளப்படுத்துற கதாபாத்திரங்களை தேர்வு செஞ்சு டாப் சீரியல் நடிகைகள்ல ஒருத்தவங்களா இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் த்ரீ சீசன்லேயும் முக்கிய போட்டியாளர்களில் ஒருத்தவங்களா இருந்தாங்க. சின்னத்திரை, வெள்ளித்திரை, பிஸ்னஸ் மற்றும் ஃபிட்னஸ் அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஆக்டிவாக இருக்கிற ரேஷ்மா பேட்டி ஒன்றுத்துல தன்னுடைய மகன் லண்டன்ல போயிட்டு படிக்க ஆசைப்படுறதா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற ராதிகா மகன் கூட இருக்கிற காணொலியை பகிர்ந்திருக்காங்க. காணொலியை பார்த்த இணையவாசிகள் உங்களுக்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கா அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. இப்போ தற்பொழுது ரேஷ்மா ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.